பழனி பாபா அவர்களை பற்றி பேசினால் காவல்துறையும் சனாதனவாதிகளும் பெரும் ஒடுக்குமுறைகளை நமக்கு கையாண்டுகிறார்கள். ஆனால் அவருடைய பேச்சுக்களையும் அவருடைய உரைகளையும் நாம் இப்போது பார்க்கும் பொழுது நமக்குள் ஒரு பெரும் ஒரு உந்துதலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு தலைவனை நாம் இங்கு போற்றவில்லை. அவர் இந்த மண்ணில் எப்படி வாழ்ந்தார், அவர் எப்படி இந்த மக்களுக்காக போராடினார், இஸ்லாமியர்களையும் தலித்துகளையும் ஒருங்கிணைத்து ஓரணியில் அவர்கள் இந்த இங்க இருக்கக்கூடிய சங் பரிவார கூட்டங்களை துரத்தி அடிக்க வேண்டும். இந்தியாவில் முப்பது கோடி மக்களை கொண்ட சமூகம் தலித் சமூகம். அதே போன்று இந்தியாவில் இருபது கோடிக்கு மேல் இந்த மக்கள் இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இரண்டு பேரும் ஓரணியில் திரண்டால் இந்தியாவை ஒரு தலித்தாகவோ அல்லது ஒரு இஸ்லாமியர்களாகவோ அவர்கள் மட்டும்தான் ஆள முடியும். ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? வகையாக அந்த அளவுக்கு நம்மளை பிரித்து வைத்திருக்கக்கூடிய சூழலில் இருக்கிறோம். ஆனால் பாபாவுடைய கனவு என்ன? இவர்களை எல்லாம் ஒன்று ஓரணியில் திரட்ட வேண்டும். அப்படி திரட்டி அவருடைய பார்வை என்பது மிக கூர்மையானது. இந்த மக்கள் இருவரும் ஒன்று சேர்ந்தால் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவையே ஆளலாம் என்பதுதான் அவருடைய சித்தாந்தம். எனவே அப்படி அவருடைய சித்தாந்தத்தை நாம் உருவாக்கி நாம் தமிழக மண்ணில் இங்கே இருக்கக்கூடிய ஜமாத்தார்களாக இருந்தாலும் சரி, அல்ல அரசியல் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, ஓர் அணியில் நாம் திரண்டால் தமிழகத்தை மட்டுமல்ல இந்தியாவையும் ஆளலாம் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் அந்த திருமா அவர்களும் ஒவ்வொரு மேடையிலும் சொல்லக்கூடிய ஒன்றுதான். நாம் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி அந்த அளவுக்கு நமக்குள் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.